மகா பெரியவா சரணம். எம்பார் விஜய ராகவாச்சாரியார் ஒரு மிகப்பெரிய அரிகதா விற்பன்னர், அரிகதை உலக ஜாம்பவான், அரிகதை சக்கரவர்த்தி. அரிகதைனா ஆன்மீக சொற்பொழிவும் இசையும் சங்கீதமும் கலந்தது. இந்த அரிகதை உலகத்தில் எம்பார் விஜயராகவாச்சாரியாரும் டி எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரிகளும் சூரிய சந்திரனாக பிரகாசித்தார்கள். இந்த அரிகதை உலகத்தில் எம்பார் விஜயராகவாச்சாரியாரும் டி எஸ் பாலகிருஷ்ண சாஸ்திரிகளும் கொடிகட்டி பறந்தார்கள். எனக்கு சுமார் இருபது வயசு இருக்கும். எங்கள் அப்பா நடத்தின ஒரு சங்கர ஜெயந்தி மகோத்சவத்தில் எம்பார் ஆதிசங்கரின் அவதார கட்டத்தை பற்றி அரிகதை செய்தார்கள். அத்வைத ஸ்தாபனாச்சாரியாரான ஆதிசங்கரரை பற்றி விசிஷ்டாத்வைதத்தைச் சேர்ந்த எம்பார் இவ்வளவு அழகா பேசுகிறாரேன்னு நினச்சி நான் ரொம்ப பிரமிப்படைந்தேன். இன்னும் என் ஞாபகத்தில் இருக்குன்னா அவர் எவ்வளோ அழகாக பேசியிருக்கணும் பாருங்க. அவர் பாலசாஸ்திரி ரெண்டு பேரும் தொடர்ந்து நாலு மணி நேரம் நின்றுட்டே உபன்யாசம் பண்ணுவா, அரிகதை பண்ணுவா. கையில் ஒரு பிட்டு பேப்பர் கிடைக்காது, கிடையாது. அப்படி ஒரு உபன்யாசம். இனிமேல் அதெல்லாம் பார்க்க முடியாது. எம்பார் திருமண் எட்டுண்டு நாமம் போட்டுண்டு நந்தனார் சரித்திரம் சொல்லுவார். அவரமாய் நந்தனார் சரித்திரம் யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு பூரா கேட்டுட்டே இருக்கலாம். பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் பட்ட பட்டியாக விபூதி எட்டுண்டு ருத்ராட்சம் போட்டுண்டு தியாகராஜ ராமாயணம் சொல்லுவார். தியாகராஜ ராமாயணம் சொல்வதில் பாலகிருஷ்ண சாஸ்திரிகளுக்கு நிகர் அவரே. எம்பார் வைஷ்ணவர் சிவபெருமானை போற்றி பேசுவார். பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் சிவபூஜை செய்பவர் மகாவிஷ்ணுவை போற்றி பேசுவார். மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமச்சந்திர மூர்த்தியை போற்றி பேசுவார். இங்க சிவ விஷ்ணு பேதத்துக்கு இடமே கிடையாது. சைவர்கள் சிவபெருமானை பரம்பொருள் என்பார்கள், வைஷ்ணவர்கள் மகாவிஷ்ணுவை பரம்பொருள் என்பார்கள். பரம்பொருள் ஒன்றுதான். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் எம்பார் மகாபெரியால விழுப்புரம் பக்கத்தில் ஒரு ஊரில் போய் தரிசனம் பண்ணார். கார்த்தால வேலை. என்ன இந்த பக்கம்னு மகாபெரியா கேட்டார். உடனே அவர் அந்த ஊரில் ஒரு ஸ்கூல் பேர் சொல்லி, அந்த ஸ்கூலில் இன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கு நான் நந்தனார் தரி சரித்திரம் சொல்கிறேன்னார். அப்படியான்னு கேட்டுட்டு மகாபெரியா பிரசாதம் கொடுத்தார். சாயங்காலம் ஏழு மணிக்கு இவர் அரிகதையை தொடங்கி விட்டார். இந்த அரிகதை சொல்லி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு கட்டத்தில் ஒரு துறவி வேஷத்தில், சன்னியாசி வேஷத்தில் சிவபெருமான் வந்தாருங்கிறார். கரெக்டாக அந்த டைட்டில் மகாபெரிவா இந்த அரிகதை நடக்கும் ஆளுக்குள்ள நுழையிறான். எம்பார் சிவபெருமான் வந்தாருங்கிறார், மகாபெரிவா உள்ளே வரார். ரெண்டும் ஒரே டைட்டில் நடந்தது. எல்லோருக்கும் ஆச்சரியம். மகாபெரிவா தொடர்ந்து அரிகதையை செய்ய சொன்னார். அரிகதை முழுவதும் கேட்டு மகாபெரிவா சந்தோஷப்பட்டு எம்பாருக்கு அனுகிரகம் செய்தார். எல்லோருக்கும் அனுகிரகம் செய்தார். இன்னொரு சமயம் எம்பார் மெட்ராஸில் அரிகதை செய்து கொண்டிருந்தார். இந்த மகாபெரிவாளின் தெளிவான சிந்தனை, பரந்த மனப்பான்மை, எல்லோருக்கும் அருள் புரியும் தன்மை பற்றி பேசி கொண்டிருந்தார். எங்கே போனாலும் மகாபெரிவாளை பற்றி நாலு வார்த்தை எம்பார் சொல்வார். அவ்வளவு மகாபெரிவாள்கிட்ட பக்தி எம்பாருக்கு. ரொம்ப நாளாக மழை பெய்யாமல் இருந்த ஊரில் மகாபெரிவா போய் அவர் பாதம் பட்ட உடனே மழை பெஞ்சிருக்கு, அந்த ஊருக்கு சுபிட்சம் ஏற்பட்டதுன்னார். உடனே அங்கே இருக்கிற ஒரு விதண்டாவாதி எழுந்து, காஞ்சி பெரியவர்னால இன்னைக்கு இந்த மெட்ராஸில் மழையை கொண்டு வர முடியுமா, மழையை பெய்ய வைக்க முடியுமான்னு கேட்டார். இந்த அன்கொஸ்டினபிள் ஃபெய்த் இன் காட்னு சுவாமி விவேகானந்தர் சொல்வார். அதே மாதிரி அன்கொஸ்டினபிள் ஃபெய்த் இன் ஆச்சாரியா மகாபெரிவா எம்பாருக்கு இருந்தது. உடனே அவர் மகாபெரிவா அனுகிரகத்தில் இன்னைக்கு இந்த மெட்ராஸில் மழை பெய்யும்னார். இவர் மகாபெரிவா அனுகிரகத்தில் மழை பெய்யும்னு சொன்ன அந்த நேரத்தில் மகாபெரிவா காஞ்சிபுரத்தில் ஜபம் செய்து கொண்டிருந்தார். ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். ஜபம் முடிஞ்ச உடனே மகாபெரிவா கண்ணை திறந்து பார்த்தா, சுற்றி இருக்கிறவளை பார்த்து மெட்ராஸில் மழை பெய்யறதான்னு கேட்டார். அவளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, திரு திரு மூச்சா. ஆனால் நிஜமாகவே மழை மெட்ராஸில் கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. இந்த மழையை கண்டதும் எம்பாருக்கு ஆனந்த கண்ணீர், அந்த நாத்திகருக்கு பிரமிப்பு கண்ணீர். காஞ்சி நால்வர் போற்றி போற்றி.